வணக்கம் நண்பர்களே, இசை விசால் சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சுபத்ரா வீட்டுக்கு ஒரு சாமியார் வராங்க. அதிரடியாக வந்து அந்த சாமியார் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் உள்ள சின்ன பையனுக்கு தான் முதல்ல கல்யாண யோகம் இருக்குது. அவனுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் வந்து மூத்த பையனுக்கு கல்யாணம் வைக்கணும். ஏன்னா இவனோட பலத்தால் தான் அவன் வந்து நல்லா இருப்பான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. மூத்த பையனை வச்சுக்கிட்டு ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் வைக்கிறது அவ்வளவா சரிப்படாத சாமி அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இல்லை இல்லை இது அதுதான் சரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமி சொல்கிறாங்க. அதோட இசையை வந்து கூப்பிடாங்க. இந்த வீட்டு மகாலட்சுமி இவ தான், இவளோட பலத்தால தான் இந்த வீடு வந்து நல்லா இருக்க போகுது சுபத்ரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு, இவ தான் ரெண்டாவது பையனுக்குள்ள மனைவி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இல்லை சாமிஜி, இது இந்த பொண்ணு தான் மனைவி அப்படின்னு வந்து சுபத்ரா சொல்றாங்க. நான் சொல்லது தான் நடக்கும், வேணும்னா பாரு, இந்த பொண்ணு தான் இந்த வீட்டு மகாலட்சுமி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் ஸ்ரீஜா அப்படியே ஆடி போறாங்கன்னு சொல்லலாம். வேணும்னா பொறுத்து இருந்து பாரு, நீ என்ன வந்து பண்ணினாலும் சரி, இந்த பொண்ணு தான் இந்த வீட்டு மருமக, உன்னோட மருமகளை ஆகுவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இசை சந்தோஷத்துல சிறகடித்து பறக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம ஸ்ரீஜா அப்படியே வந்து ஆடி போய் நிற்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். நம்ம இசை வந்து தந்திரத்தால் நம்ம ஸ்ரீஜாவை நான் கடத்தலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் பானுமதி நான் தான் வந்து ஸ்ரீஜாவை கடத்தினது, எல்லா தப்பும் என்னது தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம விசாலிகிட்ட வந்து சொல்லிடுறாங்கன்னு சொல்லலாங்க. உங்கள் அம்மா கிட்ட வந்து போய் நான் வந்து அதிகாரிகள்கிட்ட நான் சரணடைஞ்சிறேன், இந்த தப்பு நான் தான் பண்ணினேன் அப்படின்னு வந்து ஸ்ரீஜாவை வந்து காட்டி கொடுக்காம பானுமதி வந்து நடிக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஸ்ரீஜா அந்த வீட்டு மருமகளாவா, அவள் கண்டிப்பாக அந்த வீட்டை பழிவாங்கணும்னு நோக்கத்தோட இருக்கா. நம்ம கூட்டணி அவளை சிக்க விடக்கூடாது, அவள் மாட்டிட்டா சுபத்ரா அவளை மாற்றிக்கிட்டு எப்படியும் இசையை வந்து மருமகளாக்கிடுவா, அது மட்டும் நடக்கக்கூடாது. அதுக்காக தான் மீது பழியை போட்டுட்டு நம்ம பானுமதி வந்து சொல்லிடுறாங்க, நீங்கள் தான் இந்த விஷயத்தை தப்பு செய்வீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்கிறாங்க விஷால். இதெல்லாம் உங்களுக்கு சரிப்படாது அப்படின்னு வந்து இவங்க ஏன் பெரியம்மா தான், ஆனால் எங்கள் குடும்பத்துக்கும் இவங்களுக்கும் ஆகாது, இவங்க வந்து இப்படியெல்லாம் செய்யவங்க தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்னாரு. எனக்கு எவ்வளோ தண்டனை வேணாலும் கொடுங்க, என் வக்கீல்கிட்ட வந்து பேசிக்கிடுங்க அப்படின்னு வந்து வக்கீலையும் கூட்டி கொண்டு நம்ம பானுமதி வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். அதே நேரம் விஷால் வந்து இவங்கள்ட்ட பேசி வேஸ்ட்டு அப்படின்னு வந்து அங்கேருந்து கிளம்பி நம்ம சுபத்ராட்ட போய், அம்மா ஸ்ரீஜாவை கடத்தினது வேற யாரும் இல்லை, அந்த பானுமதி தான் அவளே வந்து அதிகாரிகள்கிட்ட வந்து பேசினா வக்கீலை கூட்டிகிட்டு வந்து அவள் வெளியேடு வர்றதுக்குள்ள வழியையும் பண்ணிட்டா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஏன் இந்த பானுமதி அக்கா திருந்தவே மாட்டாங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவப்படுறாங்க நம்ம சுபத்ரா. அடுத்த கணம் பார்த்தோன்னா வீட்டுக்கு நம்ம சுபத்ரா வீட்டுக்கு ஒரு சாமியார் வராருங்க. அவங்கள நல்லாவே வரவேற்று வைக்க நேரம் அந்த சாமியார் வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டு சின்ன பையனோட கல்யாண யோகத்தால தான் மூத்தவனுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க? ஆமாம், நான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேன்ல சுபத்ரா, இந்த வீட்டு சின்ன பையனுக்கு தான் இப்போ கல்யாண யோகம், அதை வச்சு தான் மூத்த பையனுக்கு கல்யாணம் வந்து நடக்க போகுது. அதனால வந்து கல்யாணம் பண்ணது சின்ன பையனுக்கு தான் கல்யாணம் நடக்கணும், அதுக்கு பிறகுதான் மூத்தவாளுக்கு நடக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சுபத்ராவோட அத்தை வந்து சொல்கிறாங்க, அது எப்படி சாமியை வந்து சரிப்படும், எல்லா வீட்லேயும் வந்து மூத்த பையனுக்கு தானே முதல்ல கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இல்லை இங்கே வந்து இப்படி தான் நடக்கணும், ஏன்னா ஜாதக பலன் அப்படி தான் இருக்குது, அப்படி நடந்தாதான் அது யோகம், அப்படி நடந்தாதான் நிலைச்சும் நிற்கும் அப்படின்னு வந்து அந்த சாமியார் சொல்லிடுறாரு. சரி உங்கள் விருப்பப்படி நடக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாப்புல. அதே நேரத்தில் பார்த்தோன்னா பக்கத்தில் நிற்கிற நம்ம இசையை வந்து இங்கே வாமா அப்படின்னு வந்து கூப்பிட்டு இந்த வீட்டு மகாலட்சுமி இந்த பொண்ணு தான் அப்படின்னு வந்து தடவி கொடுக்குறாங்க தலையை. இதை பார்த்து நம்ம ஸ்ரீஜா முகத்தெரிச்சல் படுறாங்க. அதே நேரத்தில் நம்ம சுபத்ராக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அப்போதான் வந்து சொல்கிறாங்க, சுபத்ரா உன்னை நல்லபடியாக இந்த மருமக வந்து கவனிச்சுக்கிடுவா, இவ தான் வந்து உன் இளைய பையனுக்கு வந்து சரியான ஜோடி பொருத்தம், அது இல்லை இதுதான் வந்து கடவுள் போட்ட முடிச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஆடி போகிறாங்க. இல்லை சாமிஜி, நாங்கள் வந்து இந்த பொண்ணை முதல்ல பார்த்துருந்தோம், அதுக்கு பிறகு வேற குடும்பத்தில் பிரச்சனை வந்து இருக்குது, அதை வெளியே சொல்ல முடியாது, என் பையனால் வந்து இந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணதா ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்த உடனே செம்ம கடுப்பாவி வந்து ஆடி போகிறாங்க நம்ம ஸ்ரீஜா. நம்ம சாமியார் இல்லை சுபத்ரா, நீ வேணா பாரு, இந்த பொண்ணை நீ முடிவு எடுத்தாலும் சரி, ஆனால் கடைசியில் உன் பையன் தாலி கெட்டது இந்த பொண்ணுக்கு கழுத்துல தான், இதுதான் நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நான் சொல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சுபத்ரா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உங்கள் வாக்கு முகூர்த்தம் பழிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், இசை என் பொண்ணு மாதிரி தான் நான் பார்க்குறேன், அவள் எனக்கு மருமகளாக கிடைச்சா ரொம்பவே சந்தோஷம் சாமி அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா சொல்ல நம்ம விஷாலுக்கு பக்குனி இருக்கு. அதே நேரம் ஸ்ரீஜாவுக்கு எங்கே இசை வந்து உயிரோடு இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து இந்த வீட்டு மருமகளாக முடியாது, இந்த சாமியார் சொல்லுது பளிச்சிடும் போல, இந்த இசை தான் வீட்டு மருமகளாக வருவா, அவளை வந்து சீக்கிரமாக வந்து தீர்த்து கட்டணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ரீஜா வந்து முடிவெடுக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம வர்ஷினி வந்து சாமிக்கே தெரிஞ்சு போச்சு, ஸ்ரீஜா கூட இவருக்கு கல்யாணம் நடக்காது விஷாலுக்கு நீ, அதனால தான் இப்போ அப்படியே முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. நம்ம இசை வந்து இந்த வீட்டு மருமகளாக நான் தான் ஆவேன் அத்தை, கவலைப்படாதுங்க, உங்கள் ஆசை மருமகளாக இருப்பேன், நான் உங்களுக்கு பிடிச்சதை தான் செய்வேன், அதுவும் இல்லாமல் எனக்கு விசால அவ்வளோ பிடிக்கும், இந்த ஸ்ரீஜாவின் முகத்திரையை கிழிப்பேன் அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதோட நம்ம சாமியாருக்கு வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறாங்க. கூடிய சீக்கிரம் இந்த வீட்டில் வந்து சுபிக்ஷம் நிலவட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சுபத்ராவை வாழ்த்திக்கிட்டு வந்து பிரியற அங்கேருந்து கிளம்புறாங்க. நம்ம சுபத்ரா நேரடியாக இசைட்ட போய் சொல்கிறாங்க, கண்டிப்பாக நீ இந்த வீட்டோட மருமக ஆனால் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் இசை, நான் அதுதான் ஆசைப்படுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. அதே நேரத்தில் நம்ம ஸ்ரீஜா வந்து பானுமதியை கால் பண்ணுறாங்க. இந்த வீட்டுக்கு ஒரு சாமியார் வந்தார், அவர் வந்து இசையை பார்த்து இவ தான் இந்த வீட்டு மருமகளை ஆக போறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஷாலுக்கு மனைவியா இசை தான் இருப்பா போல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன வாயை மூடு, உனக்காக நீ வந்து ஏற்கக்கூடிய பழியை நான் ஏற்று வந்து பண்ணியிருக்கேன்னா கண்டிப்பாக நீ தான் வந்து அந்த விஷாலை கல்யாணம் பண்ணணும், ஏன்னா நீ தான் வந்து சுபத்ராவை வந்து அழிக்கணும், உங்கள் அம்மா சாவுக்கு வந்து பழி வாங்கணும்னு நீ கங்கணம் கட்டிட்டு இருக்க. அப்படி இருக்க நேரம் அந்த இடத்துல வேற யாரும் வரக்கூடாது இசை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல இசை வந்து அந்த வீட்டை வந்து பாதுகாக்கணும்னு தான் நினைப்பா, அந்த வீட்டை அழிக்கிறதுக்கு தான் நான் ஆளை தேடிட்டு இருக்கேன், ஆனால் நீ வந்தல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், நீ வரணும், நீ தான் மருமகளாகணும், விஷால் வாங்கலத்துல தான் தாலி கட்டணும், நீ அவனை கூட்டிட்டு அமெரிக்காயில போய் செட்டில் ஆகணும், தன்னோட பையனை பார்க்க முடியாம அந்த சுபத்ரா துடியா துடிக்கணும், இதெல்லாம் நடக்கணும் ஸ்ரீஜா. அதுக்கடையில நீ வந்து என்னென்னமோ கற்பனையும் பண்ணிட்டு இருக்காத, அந்த இசை உயிரோடையே இருக்க மாட்டா, வேணும்னா பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பானுமதி வந்து ஸ்ரீஜா கிட்ட வந்து சொல்றாங்க. இதெல்லாம் நடந்த ஆண்டி எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எப்படியாவது வந்து எதையாவது பண்ணி இந்த இசையையும் வர்ஷினியையும் இந்த வீட்டை விட்டு ஓட விடணும், சுபத்ராவுக்கு மருமகளாக ரெண்டுமே என்ன சொல்ல போனால் வரக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் அந்த ராகவ் பெரியான சரியான ஆள், அவன் வந்து திமிரு பிடிச்சவன், அதனால தான் இசையை கடத்த போகிறோன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல என்ன வர வச்சு மாட்டை விட்டு அந்த இசை வர ராகவுக்கு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்னு வந்து பானுமதிட்ட கொந்தளிக்கிறாங்கங்க.